கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே தெரியும் குருஜி, தெரியும், உங்களை பல பதிவுகளில் பார்த்துருக்கேன். கன்னிராசினா உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு. கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய வரம் என்ன தெரியுமா? இப்போ நான்லாம் வந்து மீனராசி, ஆஃப்டர் ஆல் ஒரு மீன். இப்போ கடகராசி நண்டு, விருச்சிகராசி தேளு. ஆனா நீங்க கன்னிராசி. இப்போ இல்லைங்க, இன்னொரு 15 வருஷம் கழிச்சாலும் நீங்க அப்பயே சொல்லலாம் நான் கன்னிராசி. எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள், எல்லாத்தையும் ஒரு நம்பிக்கை. சனி பகவான் உடம்ப பார்க்கும்போது தைரியம் வருகிறது. 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். நல்லா பாத்துங்க. அந்த குரு என்ன பண்றார்? 10ல வந்துட்டார். சும்மாவே இந்த ஆளு 10ல வந்தா கடகராசிக்காரங்களாம் கேட்டு பாருங்க, ரெஃபரன்ஸ் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு வேலை போயிடும். உங்களுக்கு அவன் ஏழு கூடிய பாதகாதிபதி, கெடுதலை செய்யக்கூடியவன். இவன் போய் 10ல வந்தா நல்லவன் கையில ஆயுதம் கொடுத்தாலே 4 அடி விழும். இது கெட்டவன் கையில ஆயுதம், அப்போ இது 8 அடி விழும். ஸோ 10ல குரு பகவான் வரும் பொழுது வேலையை டைட் பண்ணுவார், தண்டத்துக்கு உங்களுக்கு சண்டை வரும். 10ல வர்ற குரு அவ்வளவு பெரிய ஹசார்ட், புரிஞ்சுக்கோங்க. வேலையை புடுங்கிட்டு தான் விடுவார். மே 15க்குள்ள வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க மாறிக்கோங்க. மே 15க்கு அப்புறம் வேலை மாறணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை கூட்டிட்டு போறது குரு, உங்களை கூட்டிட்டு போறது குரு. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. அப்படி இப்படி வெயிட் பண்ணி கடைசியா தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. என்ன குருஜி சொல்றீங்க, தமிழ் புத்தாண்டு வந்தாச்சா? ஆமா, இப்பதான் நியூ இயர் முடிஞ்சாப்புல இருக்கு, அதுக்குள்ள தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. வருஷா வருஷம் நம்ம இதே தான் சொல்றோம். நியூ இயர் முடிஞ்சாப்புல இருக்கு, தமிழ் புத்தாண்டு வந்தாப்புல இருக்கு. அப்படி திரும்பி பார்த்தா ஜூன் ஆயிருது, அப்படி திரும்பி பார்த்தா அடுத்து நியூ இயர் வந்துருது. ஸோ எதுக்கு சொல்லணும், நம்ம ஒருவேளை வேகமா போறோமா இல்ல காலம் நம்ம விட்டு வேகமா போயிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த வருடம் ஒரு முக்கியத்துவமான வருடம். 3 பெயர்ச்சிகள் நடந்திருக்கக்கூடிய ஒரே வருடம். ஜோதிட உலகம்னு கிடையாதுங்க, ஒட்டுமொத்த உலகமே இந்த வருடத்தை உற்று பார்க்குது. காரணம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி இப்பதான் ஒரு பெரிய சர்ச்சைக்கு அப்புறம் வாக்கியமா திருக்கணிதமா அப்படியா இப்படியெல்லாம் நடந்து முடிஞ்சு மார்ச் 29 சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிட்டார். மீனத்துக்கு போயிட்டார். அதை பத்திலாம் நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு அஷ்டம சனி, அப்ப கடகராசிக்காரங்கெல்லாம் கண்ணீர் விட்டுட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப கடவுள்கிட்ட வேண்டிட்டு ஐயா சாமி thank you. So இந்த மாதிரி ஏழரை சனி முடிஞ்செல்லாம் மகர ராசிக்காரங்கெல்லாம் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது முடிஞ்சு இப்போதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் குரு வரார், அதுக்கப்புறம் ராகு வரார். இப்போதான் சனி வந்திருக்கார், அடுத்து குரு வரார். ஆக மொத்தம் மே மாதம் வரைக்கும் எங்களை பிஸியாகவே வச்சிருப்பீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம பேச போற தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல இந்த 3 பெயர்ச்சிகளையும் இன்க்ளூட் பண்ணி ஒரே பதிவா சொல்ல போறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. லங்ஸை தனியா பார்க்கும் பொழுது இதனுடைய ரிப்போர்ட் வேற, ஹார்ட் தனியா பார்க்கும்போது ரிப்போர்ட் வேற, கிட்னி தனியா பார்க்கும்போது ரிப்போர்ட் வேற. ஆனா ஒரே மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கும்போது உடம்பை பத்திய தரோ ரிப்போர்ட் எப்படி உங்களுக்கு கிடைச்சிருதோ, சனி பெயர்ச்சின்னு பார்க்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது, குரு பெயர்ச்சின்னு பார்க்கும்போது பலன்கள் மாறுபடுகிறது, ராகுகேது பெயர்ச்சின்னு பார்த்தா பலன்கள் மாறுபடும். இப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது மூன்றத்தையும் சேர்த்து ஒரே பயிற்சியாக ஒரே பலனாக நாம் தமிழ் புத்தாண்டு பார்க்குறோம். நம்ம பக்தி இன்ஃபோ பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட விஸ்வரூபம் அடையக்கூடிய ஒரு சேனல்னா அந்த பக்தி இன்ஃபோ தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணுமாயா அருளாலே இந்த பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வந்து நிறைய நல்ல விஷயங்களை தினமும் தாங்கி வருகிறது. உங்களுக்கு சொல்ல இதுல ஒரு முக்கியமான விஷயம், தொடர்ந்து உங்களோட பிரயாணிக்க போறேன். I'm sure ஒவ்வொரு நாள் காலையிலும் உங்களை இந்த சேனல் வழியாக சந்திக்க போறேன். உலகெங்கும் இருக்கும் ரசிகர்கள் எல்லாம் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கீழே. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த வருடம் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீனத்தில் ரொம்ப ரொம்ப நாள் டிராவல் பண்ண போறார். இந்த வருடம் ஒரு 3-4 மாதம். செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று ரொம்ப நாள் இருக்க போறார். ஏன் சார் நீச்சம் ஆகிறாரு? அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனா நீச்சம் ஆகிறார் என்ன? அப்போ குரு பகவான் சாமானிய மனிதனை அப்போ நிம்மதியாவே இருக்க முடியாது அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் வச்சு சொல்றதுக்கு தான் நம்ம இருக்கோம், அதுக்கு தான் நம்ம சேனல் இருக்கு. நீங்க தொடர்ந்து பார்த்தா போதும். ஸோ அவ்வகையில ஒவ்வொரு ராசிக்கும் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யாருக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக போகிறது, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, வெளிநாடு செல்ல போகிறது யாரு, யாருக்கெல்லாம் குபேர யோகம் கிடைக்க போகுது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே தெரியும் குருஜி, தெரியும், உங்களை பல பதிவுகளில் பார்த்துருக்கேன். கன்னிராசினா உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு இல்லைங்க. இந்த கூட்டத்தில் ஒருத்தன் என்ன ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய வாரம் என்ன தெரியுமா? இப்போ நான்லாம் வந்து மீனராசி, ஆஃப்டர் ஆல் ஒரு மீன். இப்போ கடகராசி நண்டு, விருச்சிக ராசி தேளு. ஆனா நீங்க கன்னிராசி. இப்போ இல்லைங்க, இன்னொரு 15 வருஷம் கழிச்சாலும் நீங்க அப்பயே சொல்லலாம் நான் கன்னிராசி. ஏன்னா சில வேற விஷயங்கள் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கன்னிராசியாவே தான் வச்சிருக்கோம். ஆனா உலகமே உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சிருக்கு பாருங்க, அதான் ஆச்சரியம். ஸோ அப்போ வெறுப்புல இருக்க, அதான் அந்த வெறுப்புக்கு தான் சொல்ல வந்தேன். 7, 10 இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். 7ஆம் இடத்திலே வருகிறார் சனி. ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் யோகங்களை தரார், திருமண யோகங்களை தரார், எல்லாம் தரார். 7ஆம் இடத்து சனி பகவான் 7, 8, 9 7 கூடையவர் 1ஆம் இடத்தை பார்க்கிறார். 1ஆம் இடம் உடல். எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள், எல்லாத்தையும் ஒரு நம்பிக்கை. சனி பகவான் உடம்ப பார்க்கும்போது தைரியம் வருகிறது. அடுத்து சனி பகவான் 4 பார்க்கிறார்.
வீடு மாடு மனை எல்லாம் பார்க்கிறார். சரி, இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் நல்ல பலன்கள். கெட்ட பலன் ஒண்ணுன்னு சொல்றேன். 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு நடக்கிறது ஃபாரின் போயிடுவீங்க, காதல் திருமணம் நடக்கும். ஆனா இதெல்லாம் நடக்கிறதுக்கு பொழப்பு வேணும். அந்த பொழப்புக்குரிய கடவுள் யாரு? மிஸ்டர் குரு. அந்த குரு என்ன பண்றார்? 10ல வந்துட்டார். சும்மாவே இந்த ஆள் 10ல வந்தா கடகராசிக்காரங்களாம் கேட்டு பாருங்க, ரெஃபரன்ஸ் கேட்டு பாருங்க, அவங்களுக்குலாம் வேலை போயிடும். உங்களுக்கு அவன் ஏழு கூடிய பாதகாதிபதி, கெடுதலை செய்யக்கூடியவன். இவன் போய் 10ல வந்தா நல்லவன் கையில ஆயுதம் கொடுத்தாலே 4 அடி விழும். இது கெட்டவன் கையில ஆயுதம், அப்போ இது 8 அடி விழும். அப்ப என்ன பண்ணும்? 10லே குரு வரும் பொழுது பதவி பறி போகும். சார், பாஸ்ல 2 விதமான பாஸ் இருக்காங்க. ஒரு பாஸ் ரொம்ப ஆக்டிவான பாஸ், ஒரு boss loose boss. Loose boss 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவான், அவனை பத்தி நோ ப்ராப்ளம். அடுத்த நாள் காலைல நம்ம அப்டேட் பண்ணா போதும். இந்த ஆக்டிவ் பாஸ் இருக்கான் பார்த்தீங்களா, 1 மணி வரைக்கும் முழிச்சிருப்பான். முழிச்சிருந்து 1 மணிக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவான். யோ, நான் வீட்டில் படுத்திருக்கேன்யா, எழுப்பி இந்தியா டைம்ஸ் பார்த்தீங்களா, 12 o'clock digital edition படிக்கல, நம்ம கம்பெனி பற்றி வந்திருக்கு. உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லைல்ல, 1 மணிக்கு எழுப்பி விட்டதே தப்பு. இந்தியா டைம்ஸ் நான் ஏன் டிஜிட்டல் வெர்ஷன் படிக்க போகிறேன்? இந்த பாஸ் இப்படி தான், அவர் கம்பெனி பார்த்துட்டாராம், அதனால நமக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. ஒரு 1 ஹவரில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நீங்கள் 3 o'clock company வந்திருக்கேன், இப்போதான் படுத்த. ஸோ 10ல குரு பகவான் வரும்பொழுது வேலையை டைட் பண்ணுவார். தண்டத்துக்கு உங்களுக்கு சண்டை வரும். சார், இப்பெல்லாம் எதா இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப் தான். என்ன கேட்காம என் நம்பர் குரூப்பில் சேர்த்து விட்டுறது, அப்புறம் என்னையே கொஸ்டின் பண்றது. நேற்று உங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சாங்க போல இருக்கு. ஆமாம் சார், குரூப்பில் போடவே இல்லை. ஏன் சார், இது ரொம்ப முக்கியமா சார்? எங்கள் அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சா கூட நான் வாட்ஸ்அப் குரூப்பில் போடணுமா? வாட்ஸ்அப் குரூப்பில் போடணுடா, இது நம்ம கம்பெனி குரூப்பு. இது கம்பெனி குரூப்பா? என்ன பிடிச்ச தனி வேற யாரும் கிடையாது, இந்த குரூப்பு தான்டா. இதுல குரூப்ல ஒருத்தர் கருத்தை தெரிவிப்பார். மார்னிங் நான் உங்களை வடபழனியில பார்த்தேன். ஆமா, இவர் பெரிய சிபிசிஐடி குரூப் ஆரம்பிச்சு பண்ண இதெல்லாம் டாலரேட் பண்ணும். எதுக்கு இதெல்லாம் தான் டார்ச்சர். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், குரூப் விட்டு எக்ஸிட் ஆயிருவீங்க. அப்பெல்லாம் பண்ணாதீங்க. இவனுங்க குரூப் விட்டு எக்ஸிட் ஆனா என்னமோ ரிசைன் பண்ணிட்டு போன அளவுக்கு கோச்சுக்குவானுங்க. எல்லா கம்பெனியும் அப்படிதான். இப்போ நான் என்ன பண்ணேன், குரூப் விட்டு போனேன், போகக்கூடாது, இந்த குரூப்லயே இருந்து எல்லா திட்டும் வாங்கணும். எப்படிலாம் பெக்குலியர் டார்ச்சர் பண்றாங்க. நம்ம அப்பா காலத்துல இதெல்லாம் கிடையாது. குரு பகவான் 10ல இருந்து அப்பா காலத்துல ஈகோ டச் பண்ணுவாங்க. இப்ப டிஜிட்டலா நம்மளை டென்ஷன் பண்றாங்க. நம்ம காம்படிட்டருக்கு ஒரு லைக் போட்டா பார்த்தேன், அவர்கிட்ட நீங்க தான் கமெண்ட் போட்டிருக்கீங்க போல இருக்கு, பிடிச்சிருக்கு போட்டாயா, அவன் நம்ம காம்படிட்டர், நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது. ஐயோ, கம்பெனிக்காக வாழ்றோமா இல்லை நமக்காக கம்பெனி வாழுதானே தெரியல. ஒரு கட்டத்துல நம்ம வாழ்க்கை, உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் நீங்க எழுதி கொடுத்துடணும் போல இருக்கு. ஸோ இப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ல இருக்க ராகுவை பார்க்கிறார். கடன் அடைய போகிறது.
ஒரே விஷயம், 10ல வர்ற குரு அவ்வளவு பெரிய ஹசார்ட், புரிஞ்சுக்கோங்க. வேலையை பிடுங்கிட்டு தான் விடுவார். மே 15க்குள்ள வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க மாறிக்கோங்க. மே 15க்கு அப்புறம் வேலை மாறணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை கூட்டிட்டு போறது குரு, உங்களை கூட்டிட்டு போறது குரு, உங்களை கூட்டிட்டு போறது நல்ல நேரம் கிடையாது. உங்களை கூட்டிட்டு போய் குழியில தள்ளி விடுறதுக்கு தான் அந்த ஆள் கூட்டிட்டு போறான். தயவுசெய்து போகாதீங்க. அங்க போனாலும் நீங்க பேப்பர் தான் போடுவீங்க. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஆசை வரும், இவன் பண்ற டார்ச்சருக்கு நம்ம வேற கம்பெனி போயிடலாம். ஒரு நிமிஷம் யோசிங்க, 10ல இருக்கிற குருவா பதவியா? பதவிதான் அப்படின்னு ஒரே முடிவில் இருக்கிற பதவியிலே இருந்துட்டு போங்க. ஒரு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம். யார் நம்ம பையன் தானே பாஸு, என்ன முன்ன பின்ன கேட்டில் கொண்டு போய் கூட சொல்லுவான், சரி போய் காரில் விட்டுட்டு வாங்க. சின்ன சின்ன குரூப்பில் திட்டுவான், அவ்வளோதானே, திட்டினா திட்டிட்டு போகிறான். ஸோ Bhakthi info channel card இந்த பதிவு அவருக்கு அனுப்பி வைங்க. ஸோ ஒன்றை பத்தாயா சொல்கிறாரு. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தொடர்ந்து நம்ம பக்தி இன்ஃபோ பாருங்க. காலையில் எழுந்த உடனே சிரிச்சுக்கிட்டே இந்த நாளை தொடங்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.